கடற்கரை ஓரமாக நடந்துட்டு போயிட்டு இருக்கும்போது எங்களுக்கு ஆமையோட முட்டை கிடச்சிது. அந்த ஆமையோட முட்டை கடல் அலை அடிக்கிற அந்த பக்கத்துலேயே இருந்துச்சு. அதனால் அலை வந்து அந்த தண்ணியில் பட்டு அந்த முட்டை போ அடிச்சுட்டு போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருந்துச்சு.
இல்லை, நாய் வந்து எடுத்துட்டு போயிடும்.
அங்கே இருந்தால் தண்ணியும் பட்டால், அந்த கடல் தண்ணியும் பட்டால் முட்டையும் சீக்கிரம் அழுகிடும். அதனால் அங்கேருந்து நாங்கள் முட்டையை எடுத்துகிட்டு வந்து ஒரு சேஃபான இடத்துல நாங்கள் குழி தோண்டி பதிக்கிறோம். மொத்தம் எங்களுக்கு முப்பத்தி ரெண்டு முட்டை கிடச்சிருந்துருந்து ரொம்ப சேஃபாக அந்த இடத்துல பார்த்து நாங்கள் குழி தோண்டி சேஃபாக பதிக்கிறோம்.
சப்ப சப்பே காணுது.
முட்டை ஆமை முட்டையும் ஆமையும் எதுவுமே பண்ணக்கூடாது. அதெல்லாம் பண்ணால் ஒரு சட்ட விரோதம். இது நாங்கள் பாதுகாப்பான முறையில் எடுத்து வந்து இங்கே வைக்கிறோம் நாங்கள்.
இதுல குஞ்சு இருக்கு பாருப்பா. ஆ.
கடல் உயிர்மான ஆமை கடலில் ரொம்ப முக்கியமானது. கடலில் ஒரு சுத்தமான சுத்தமாக வைக்கிறது ஆமையோட மிகப்பெரிய பலம். கடலை எந்த அளவுக்கு சுத்தமாக வைக்கிறது காரணமே ஆமை தான். அதனால தான் இது ஒரு பாதுகாப்பான ஒரு பட்டியலில் இருக்குது. இது ஆமையை யாருமே தொடக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு இது கவர்மெண்ட்டு ஒரு தடை வச்சுருக்காங்க. மீறி அது எதனா பண்ணாங்கன்னா ஏழு வருஷம் வரைக்கும் தடை, ஏழு வருஷம் வரைக்கும் ஜெயிலு. அந்த அளவுக்கு சட்டம்லாம் இருக்குது. இது தெரியாமல் இதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. நாங்கள் இதெல்லாம் எதையுமே செய்ய மாட்டோம். இதேமாரி ஆமை கிடந்தாலோ ஏதோ கிடந்தாலும் நாங்கள் சேஃபாக எல்லாம் பண்ணிவிடுவோம். இதுக்கும் நாங்கள் ஆமையை சாமியாக கும்பிடுவோம். எங்கள் ஊர்லாம் ஆமையை சாமியாக கும்பிடுவோம். சாமியாக கும்பிட்டு நாங்கள் தெரியாமல் வீட்டு பக்கம் இங்கே வந்தால் கூட நாங்கள் சாமியாக கும்பிட்டு மறுபடியும் கடலுக்கு அனுப்பி விட்ருவோம். அந்த அளவுக்கு எங்கள் ஆமை ரொம்ப முக்கியம். உங்கள் பகுதியில் ஆமைகள் வந்தாலும் சரி சேஃபாக பார்த்துக்குங்க. அது முட்டைகளை ஒழுங்காக பராமரிங்க. அது ரொம்ப முக்கியம்.